எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: கெட்டதை செய், ஞானம் அடைய முயற்சி செய்யாதே. கெட்டதை செய். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் தோன்றிய நாள் முதலாக எல்லாரும் நம்மக்கிட்ட நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லதை பேசுங்க, நல்லதே நடக்கும், நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நல்லது நடக்க மாட்டுது. அவங்க செய்யாத நல்லது கிடையாது. ஆனால் வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் துன்பகரமானதாகவே இருக்கிறது. ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விவசாயின்னு வச்சுங்களேன், நம்ம ஏதோ ஒரு பயிர் நடுறோன்னா நம்ம களை செடிகளை நடுறதே கிடையாது, அதுவாகவே வளர்ந்துரும். அப்புறம் நம்ம களை பறிப்போம், அந்த வளர்ந்த தேவையில்லாத களைகளை பறிச்சிட்ருப்போம். ஆனால் அந்த களை செடிக்கு நம்ம விதையை விதைக்கிறது இல்லை, அதுவாகவே வந்துடுது, அதுவாகவே விளைஞ்சிருது. அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதே போல் தான் நம்ம நம்ம வாழ்க்கையில் நமக்கு நல்லதுன்னு சொல்லி கொடுத்த எல்லா நன்மைகளையும் செய்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எந்த நன்மையும் நல்லதும் நம்மளுக்கு நடந்த மாதிரி தெரியல. அதுக்கு எதிரான எல்லா செயல்களும் சுலபமாக நம்மளுக்கு நடந்துடுது. அதாவது தீமைகள். நம்ம நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டால் நல்லதுன்னு நினச்சி சாப்பாடு போடுறோம், நிறைய பேருக்கு உதவி செஞ்சால் நல்லதுன்னு நினச்சி உதவி செய்கிறோம். ஆனால் நம்மளுக்கு பெருது பெரிய அளவில் எந்த நன்மையுமே நல்லதுமே நடந்த மாதிரி தெரியல. நல்லதே பேசினா நல்லது நடக்கணும், நம்ம நல்லது பேசுகிறோம். ஆனால் நம்ம குடும்பங்கள்லேயோ இல்லை நம்மளை சூழ்ந்திருக்க சூழ்நிலைகளோ நமக்கு நன்மையாக சூழ்ந்திருக்க மாதிரியும் தெரிய மாட்டுது. இது ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு நல்லது செய்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான கெட்டது வளர்ந்துக்கிட்டே வரும். அது உங்களுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் கீழே ஒரு உதவியாளர் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன். உங்கள்கிட்ட சம்பளத்துக்கு ஒரு உதவியாளர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் ரொம்ப ஏழை அப்படின்னு வச்சுங்க. அவருக்கு நீங்கள் நல்லது செய்கிறோன்னு நினச்சி ஒரு வேலை கொடுக்குறீங்க, அதிகமான சம்பளம் கொடுக்குறீங்க. ஆனால் அவர் வந்து பெரும் ரொம்ப ஏழை, இடம் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் தான் அவருக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க. ஒரு வீடு கொடுத்துருக்கீங்க, அவருக்கு உணவு முதற்கொண்டு எல்லாமே பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன். அவர் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, அது நல்லதுன்னு நினச்சி செஞ்சிட்டே இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லாமல் ஒரு ஏதோ ஒரு புதிய பொருள் உங்கள்கிட்ட இல்லாததை ஒரு பொருளை வாங்கிட்டார், ஒரு வாட்ச் வாங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், விலை உயர்ந்த வாட்ச் வாங்கிட்டார். நீங்கள் உடனே உங்கள் மனம் என்ன நினைக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை, வாட்ச் வாங்கியிருக்கான், என்னப்பா எப்போ வாங்கின அப்படின்னு நம்ம கேட்போம். இப்போதான் ரெண்டு நாள் ஆச்சு சார், என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் மனம், நீங்கள் இவ்வளோ நாள் அவருக்கு நல்லது செஞ்சிட்டே இருந்தீங்கல்ல, அவர் உங்களை தாண்டி எதையோ ஒரு பொருளை வாங்கிட்டார். அப்போ உங்கள் மனம் வளர்ந்து இந்த தீமைகளை திறக்கும். நீங்கள் அப்போ யோசிப்பீங்க, இவனுக்கு நம்ம இவ்வளோ நன்மை செஞ்சுருக்கோம், ஆனால் நம்மக்கிட்ட சொல்லாமல் இந்த மாதிரி செய்கிறானே. அதே போல் நம்ம குழந்தைங்களை சின்ன வயசுலேருந்து வளர்க்குறோம். நம்மளால் முடிந்த அளவுங்களுக்கு முடிந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் சுகப்படுத்தி அந்த குழந்தைங்க நல்லபடியாக வளரணும் அப்படின்னு சொல்லி கல்வியிலேருந்து உடையிலேருந்து எல்லாமே நல்லதாக தருவோம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்த திருமணம் ஆகியோ இல்லை வேலை நிமித்தமாகவோ நம்மளை விட்டு பிரியும் பொழுது, இல்லை நம்மளை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டாலோ, நம்மளை எதிர்த்து ஒரு பேச்சு பேசிட்டாலோ, இல்லை நம் அதுவாகவே இண்டிபெண்ட்டாக வாழ ஆரம்பித்தாலோ நம்மளால் தாங்க முடியல. ஆனால் இது வரைக்கும் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு நன்மை செய்கிறோம், நன்மை செய்யணும்னு சொல்லி வாழ்ந்து நம்ம வாழ்க்கையை தியாகம் பண்ணதாக நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் நம்மளோட எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குன்னா, நம்மளை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லியான நிலைப்பாட்டிலேயே நம்ம இருப்போம். நம்ம நம்ம நல்லது செஞ்சவங்க நம்மளை அங்கீகரிக்கலை, இல்லை நம்ம எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி செய்யலை, இல்லை நம்ம நல்லவங்கன்னு அவங்க சொல்லலை அப்படின்னா உங்களிடம் உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு கெட்டது வளர்ந்துருந்தது பார்த்தீங்களா, அது திறந்துக்கும். இப்போ என்ன நடக்குதுன்னா, நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச நல்லது எல்லாத்தையும் சொல்லி காமிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோம் நம்ம. அது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் ஒன்றா சேர்ந்தாதான் கரண்ட் வருதுல்ல, ஒரு செயல் நடக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்படி எல்லா செயலையும் செய்கிறோன்னா, நம்ம எல்லாத்தையும் ஒரு எதிர்பார்ப்போடவே செய்கிறோம். அந்த எதிர்பார்ப்புகள் அந்த செயலுக்கான எதிர்விளைவை உருவாக்கியே தீரும். நீங்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கவனமாக கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதற்கேற்றாற் போல் செயலுக்காக செயலை செய்யணும். செய்ய மட்டுமே செய்யணுமே தவிர அதற்கு அதில் நீங்கள் எதிர்பார்ப்போடு செஞ்சீங்கன்னா அதற்கான எதிர்வினை நிச்சயமாக இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் நல்லது செய்கிறதுனால அதுக்கு ஈக்குவலான கெட்டது உங்கள் கூடவே வளர்ந்துட்டு வரும்.
அவங்க உங்களுக்கான அங்கீகாரத்தை தரலைன்னா அந்த கெட்டது திறந்துக்கும். நம்ம க தகாத வார்த்தைகளை பேசி நம்ம இவ்வளோ நாள் செஞ்ச எல்லா நன்மைகளையும் கெடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவோம். நம்ம நன்மையே செய்யலைனாலும் பரவாயில்ல, அதாவது நம்ம நன்மை செய்யலாம் செய்யாமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இது ரொம்ப கொடியதாக இருக்கும். அதனால் மனம் இரண்டிலுமே வேலை பார்த்துட்ருக்கோம். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான கெட்டது வளர்ந்துகிட்டே இருக்கும். அவங்க நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவங்க நடந்துக்கலன்னா அந்த கெட்டது திறந்து மொத்தத்தையும் அழிச்சிரும். புரியுதுங்களா? மனம்ன்றது ரெண்டு சைடும் கத்தி, அது நீங்கள் யாரை குத்துறீங்களோ அவங்களையும் குத்தும், உங்களையும் குத்தும். கெட்டதை அப்போ எப்படி செய்யறது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு யார் வேணும்னா கோபம் இருக்குது, நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், இந்த தீமை வளராமல் இருக்க, கெட்டது வளராமல் இருக்க என்ன பண்ணணும்னா செயலுக்காக செயல் செய்யணும். எந்த வித எதிர்பார்ப்பு இல்லாமல் செயல் புரியணும். எதாச்சும் கேட்டால் அப்படியே கொடுக்கணும். இப்போ உங்கள் குழந்தைய வளர்க்குறீங்கன்னா நாளைக்கு உங்களை காப்பாற்றுவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அவன் காப்பாற்றாமல் போயிட்டான்னா உங்களோட கெட்டது திறந்துக்கும். நீங்கள் எவ்வளோ நன்மை செஞ்சீங்களோ, எவ்வளோ பாடுபட்டு அவனை வளர்த்தீங்களோ எல்லாத்தையும் சொல்லி காமிச்சு அசிங்கப்படுத்திடுவோம் நம்ம. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கவனித்து செயல் மட்டுமே செய்யணும். எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல், அந்த செயலுக்கான எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த செயலை செஞ்சீங்கன்னா போதும், அந்த கெட்டது அந்த தீயது வளராமல் தடுக்கப்பட்டுரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யார் மேலே கோபம் இருந்தாலும், இல்லை யாரை எதையாச்சும் திட்டணும் அப்படி இருந்தாலும் அப்படின்னு ஏதாச்சும் இருந்தாலும், நீங்கள் தயவு கூர்ந்து தினமும் அதற்கான நேரத்தை ஒதுக்கி யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு யாரெல்லாம் நீங்கள் திட்டணுமோ கவனமுடன் திட்டிடுங்க, தன்னுணர்வோடு திட்டுங்க. யாரெல்லாம் நீங்கள் என்ன வார்த்தை வேணாலும் பயன்படுத்தி திட்டுங்க, பரவாயில்ல, எவ்வளோ கேவலமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த தீயதை நீங்கள் கவனிக்காமல் அதை அப்படியே வளர விட்டிங்கன்னா உங்கள் கிட்ட இருக்க எல்லா நன்மையும் அதை அழித்து உங்களையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். அந்த தீயதெல்லாம் என்னென்னா கோபம், பொறாமை, விரக்தி, சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, நிதானம் இல்லாமல் இருக்கிறது. இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கின்ற கொஞ்சமாக செஞ்சு வச்சுருப்பீங்க தெரியுமா நல்லது, அதையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி உங்களையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி தரமட்டமாக ஆக்கிரும். நீங்கள் யாரையா திட்டணும்னு உங்கள் மனசு சொல்லிச்சுன்னா நீங்கள் தனியாக ஒரு அறைக்கு சென்றோ இல்லை யாருமே இல்லாத இடத்துக்கு போயிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது கெட்ட செயல். புரியுதுங்களா? கெட்டதை அவங்கள திட்டுறீங்கல்ல, திட்டிடுங்க, ஆனால் அது அவங்களுக்கு தெரியக்கூடாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த கெட்டது உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இல்லைன்னா நீங்கள் ஒரு வருஷம் இல்லை ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் நீங்கள் நல்லதாகவே செஞ்சுருப்பீங்க. ஒரே ஒரு அவங்க அங்கீகரிக்காமல் உங்களை விட்டால் போதும், நீங்கள் அந்த வளர்ந்த கெட்டது திறந்து நீங்கள் அவ்வளோ நாள் அவங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் அழித்து தரமட்டமாக்கிறோம். அதனால் உங்களுக்கு யார் மேலே கோபம் இருந்தாலும் சரி, என்ன அதாவது என்ன வார்த்தை போட்டு பேசுறதா இருந்தாலும் சரி, அதை கவனிப்போடு திட்டி தீர்த்து விடுங்கள். அந்த கெட்டதை கரைத்து விடுங்கள். நீங்கள் அப்படி செய்யலைன்னா உங்கள் வாழ்க்கை மொத்தமாக சிரமத்துக்குள்ளாக்கப்படும். இது ஒரு மிகப்பெரிய சூட்சமம். நீங்கள் மிகப்பெரிய ஞானிகள்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கெட்டதில் கவனத்தை செலுத்துவாங்க. நீங்கள் நல்லது கூட செய்ய வேணாம், உங்கள்கிட்ட இருக்க கெட்டதில் கவனத்தை செலுத்தி செலுத்தினாலே போதும், நீங்கள் ஞானம் பாதைக்கு சென்று விடலாம். புரியுதுங்களா? ஞானம் அடைய முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களால் ஞானமே அடைய முடியாது. உங்கள் மனம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் உங்கள் மனதிற்கு நீங்கள் எதை செய்ய சொன்னாலும் அதற்கு எதிரான விளைவுகளையே எதிர் எதிர் செயலுக்கான இதை வந்து உங்கள் மனதில் பதிய வச்சுட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஞானம் அடையணும்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கான ஞானம் அடைகிற பாதையை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் உங்கள் மன மனதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, மனதில் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் மனதை செம்மையாக்கினால் ஞானம் எளிதில் அடைந்து விடலாம். புரியுதுங்களா? நீங்கள் முய ஞானம் அடையணும்னு முயற்சி பண்ணுறதுக்காக நீங்கள் எந்த செயல் செய்தாலும் உங்கள் மனம் அதற்கு எதிரான செயல்களை உங்கள்கிட்ட பதிய வச்சுக்கும். உங்களை ஞானம் அடைய விடவே விடாது. ஞானம்னு கிடையாது, நீங்கள் எந்த விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணாலும் அதை செயலுக்காக செய்யுங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல். நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணுன்னாலும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயலுக்காக செயலை செஞ்சுக்கிட்டே போங்க. நீங்கள் எதிர்பார்ப்போடு செஞ்சீங்க, இந்த செயல் செஞ்சால் இவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னா உங்கள் மனம் அதற்கு எதிரான செயல்களை பதிய வைத்து கொண்டே வரும். ஒரு நாள் அது திறந்துரும். நீங்கள் செஞ்ச எல்லா நன்மைகளையும் தீமையாக்கி வச்சுட்டு போயிடும் அது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட கலாச்சாரத்தில், தமிழ் கலாச்சாரத்தில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம நம்ம குடும்பத்தோட குலதெய்வ கோயிலில் போய் கடா வெட்டு பண்ணுவோம். ஒரு உயிரை பலி கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அது எதுக்காக நினச்சிட்ருக்கீங்க? நம்ம கிட்ட இருக்க எல்லா தீமையும் கவனம் செலுத்துகிறோம். அந்த தீமைக்கு ஒரு கவனத்தை செலுத்தி நம் நம்மளோட வெறுப்பு, பொறாமை, இது எல்லாம் இப்போது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் வந்துச்சுன்னா ஒரு பொருளை அழிக்கிறோம்ல, ஒரு பொருளை அழிக்கிறோம், அழிக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். அந்த தீய குணங்களும் கெட்ட குணங்களும் அதை அழிக்கிறதுக்காக தான் வந்தே இருக்குது. ஒன்று நம்மளை அழிச்சிரும், இல்லைன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்கள அழிச்சிரும், இல்லைன்னா எதாச்சும் ஒரு பொருளை அழிச்சாதான் அது சாட்டிஸ்ஃபை ஆகும். அதனால தான் நம்மளோட முன்னோர்கள் இந்த குலதெய்வ வழிபாடில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அழிவு நிக அங்கே என்ன நடக்குது, ஒரு உயிரை பலி கொடுக்குறோம், ஒரு அழிவு அங்கே நடக்குது. உங்களோட கெட்டது அது கூட சேர்ந்து கரைஞ்சிரும். கோழியை வெட்டுறாங்க, ஆடை வெட்டுறாங்க, ஒரு சிலர் அம் பத்தாடு இருபது ஆடு வெட்டுவாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கும் போது உங்களுடைய தீமைகளும் தீமைகளை கவனம் தீமைகளில் கவனம் செலுத்துறதுனால உங்கள் தீமைகளும் அழிக்கப்படுது, உங்கள் நன்மைகளும் பேலன்ஸ் ஆக்கப்படுது. அந்த சமநிலை தவறிச்சு, நீங்கள் நல் நல் நிறைய நன்மைகள் செய்து செய்து ப்ளஸ் மட்டும் நிறைய வச்சுனே இருந்தீங்கன்னா மைனஸும் அது கூடவே வளர்ந்துட்டுருக்கும். ஆனால் அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா ஒரு நாள் சமநிலை தவறி உங்கள் வாழ்க்கை படு பாதாளத்திற்கு சென்று துண்டு துண்டாக ஆக்கிடும். அது நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நன்மையில் கிடையாது, தீமையில் தான். உங்களோட மனம் என்ன தீமையிலலாம் இருக்குதுன்னு கவனிங்க. யாரையாச்சும் திட்டணும், யாரையாச்சும் கொல்லணும், எதாக இருந்தாலும் அதை யாருக்கும் தெரியாமல் போய் செஞ்சு முடிச்சிருங்க. அந்த தீயதில் கவனம் செலுத்துங்க. கெட்ட செயல்களை யாருக்கும் தெரியாமல் செஞ்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு மனநிலையில் மன சமநிலை வரும். மன சமநிலை வந்தால் தான் நீங்கள் ஞானம்ன்ற ஒன்று போய் எட்ட முடியும். அது வரைக்கும் நீங்கள் செய்கிறது விளையாட்டுகளை தவிர வேறொன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் இது வரைக்கும் நல்லது செஞ்சுருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நல்லதே நடக்கலைன்னா நம்ம கெட்டதில் கவனத்தை செலுத்துறதே இல்லை. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அறிவாக ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு திருவிழான்னு ஒன்று உருவாக்கி அங்கே அத்தனை உயிர் உயிரினங்களை பலி கொடுத்து நம்ம கெட்டதில் கவனத்தை செலுத்தி நம்ம சமநிலையாக நம்ம மனதை வச்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சடங்குகள் தான் அது. புரியுதுங்களா? இது நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள், இது உங்களுக்கு புரியும். நீங்கள் உங்கள் கெட்டதில் கவனத்தை செலுத்தலைன்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு துன்பத்தில் முடியும். நீங்கள் என்ன நல்லது பண்ணாலும் உங்களோட கெட்டதை நீங்கள் சரி செய்யாத வரைக்கும் உங்களால் எந்த நன்மையுமே அடைய முடியாது. அதுதான் உண்மையான விஷயம். புரியுதுங்களா? அதுக்காக தான் நீங்கள் இந்த விஷயத்தை செய்தே ஆகணும். உங்கள் உங்கள் நீங்கள் யார் மேலே கோவப்பட்டிருந்தாலும் சரி, யார் மேலே இப்போ உங்களுக்கு கோபமாக இருந்தாலும் சரி, பொறாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாக போய் பேசி சரி செஞ்சிடணும். இப்போ யாரையும் திட்ட போகிறீங்கன்னா நீங்கள் தனியாக போய் பேசி ஒரு கவனிப்போடு போய் பேசி சரி செஞ்சிடணும். இல்லைன்னா என்றைக்குன்னா ஒரு நாள் அது திறந்து உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பீங்க, அந்த நல்லதுக்கு அதை விட பன்மடங்கு உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் அந்த நன்மையையும் அழித்திடும். புரியுதுங்களா? அழிச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் சின்ன பின்னமாக ஆக்கிரும். இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இது மிகப்பெரிய சூட்சமம். இது என் ஞான ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. இல் இந்த நன்மை செய்கிறத விட கெட்டதில் நம்ம கவனத்தை வச்சு அந்த கெட்டதை நம்ம சமநிலை, நன்மைக்கும் தீமைக்கும் சமநிலைப்படுத்தி நடுவில் இருந்தோன்னா அந்த சமநிலை ஆகும் பார்த்தீங்களா? அங்கே தான் நீங்கள் ஞானம் அடையிறதுக்கான வழியே உங்களுக்கு கிடைக்குமே தவிர அது வரைக்கும் நீங்கள் என்ன நன்மைகள் செய்தாலும் நீங்கள் ஞானம் அடைய முடியாது. அப்படின்னா என்னன்னு கூட நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாது. அதுதான் உண்மை. இதை நான் என்னோடய ஞான ஆசிரியர் எனக்கு இதை போதிச்சிருக்காரு. இதை நான் பல பல வாட்டி செய்திருக்கேன். என் மனநிலையை சமநிலையை ஆக்கியிருக்கேன். புரியுதுங்களா? இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். நல்லது. இறைவன் போதுமான.